ஆ சரிக்கா.
நான் வந்துட்டு இதை பிடுங்க சரியா?
ஆ சரி.
ஆமாம், அது வந்துட்டுல வந்துட்டாவன்னா அவளை அங்கே நின்னா நின்றுட்டு போயிட்டு போச்சு.
ம்.
ஆ, கூடை எடுத்து வரேன். பிடுங்கி பறிச்சிருவோம் இன்னைக்கு மொத்தமாக. அதை பிடுங்கிட்டு வரேன். உங்களுக்குள்ள கிடக்கல போய் அதை பிடுங்கிட்டு வரேன்.
ம். ஆமாம். ம்.
பிடுங்கிட்டு கூட தண்ணி எடுத்துக்கிறேன்.
நீங்கள் ஒரு ஆள் பறிச்சிட முடியாதோ?
அதான் பார்க்கேன். அவ்வளோ அங்கே நின்னாலும் நின்று போட்டு நான் பிடுங்கி பறிச்சிடுறேன்.
ஆ ஆ.
ஆ.
ஆ சரி சரி. யார் அது? எமோஜிலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே. Hi hi hi. என்ன பண்ணுறீங்க? தோட்டத்துக்கு வந்தேன். லைவ் போடுறேன்னு சொல்லிட்டு போடவே இல்லை. அதான் சரி அப்படி பார்த்துட்டு போகலாமே, ரொம்ப நாளாச்சே. அதான். எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய். சே, கூப்பிட்ட உடனே இத்தனை பேர் வந்திருக்கீங்களே ஆஃப்டர் லாங் டைம். ரொம்ப நாள் ஆச்சுப்பா. சாப்பிட்டேன். நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? மணி 12 ஆயிருச்சு. எங்கே வந்திருக்கிறேன்னு தெரியுதா? முன்னாடி ஒரு நாள் இதே தோட்டத்துக்கு தான் வந்திருந்தேன். கடலை செடி சின்னதாக இருந்தது. இன்னைக்கு கடலை அறுவடைக்கு ரெடி ஆயிருச்சு. இதோ கடலை கம்மியாக தான் இருக்குது. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நானும் வரவா? கண்டிப்பாக வாங்க. வேலைக்கு ஆள் தேவைப்படுதுப்பா, வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போங்க. கேரளா. நீங்கள் போட்ட உடனே லைவ் வந்துடுவோம். பரவாயில்ல, 28 பேர் வந்திருக்கிறீங்களே. நோட்டிஃபிகேஷன்லாம் வருதா? ஜெயா ஜெயார் பானுமதி நீங்களுமா வாங்க வாங்க, வெயிட் பண்ணுறேன். I am really very happy. எனக்குமே ரொம்ப ஹாப்பி. பட் சாரி, நான் ரொம்ப லேட்டாக வந்துட்டேன். நீ ஏன்டா சாரி சொல்கிற? ஃபோர் எலமெண்ட்ஸு கேள்விப்பட்டேன். 2 சீரீஸ் ரிலீஸ் ஆகிருக்கு. நான் நாளைக்கு ஊருக்கு போகிறேன். ஊருக்கு போயிட்டு நம்ம அதை எல்லாத்தையும் பார்க்கலாம். ஓகேவா?
கிளைமேட்டு நல்லா இருந்ததுன்னு வந்தேன். வெயில் சுல்லுன்னு அடிக்குது. I am so ஹாப்பின்னு சொல்லிட்டு எமோஜி பார், அழுவுற எமோஜி போடுறான், கத்துறான். செடி அவ்வளோதான் வந்திருக்கு. ஆமாம், கீழே விழுந்துரும் மட்டும். யாருக்கு தெரியும் இந்த கடலை? When will upload video? இந்த வீக்கே பார்க்கலாம்டா. வாங்க பாஸே, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. டுடே மாட்டு பொங்கலா? எந்த ஊரில் மாட்டு பொங்கல்? பொங்கல்லாம் முடிஞ்சு போச்சே. ம். ஃபோனு வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைவ் போடுறதுக்காகவே புது ஃபோன் வாங்கியிருக்கேன். ஆனால் வெயில் அதிகமாக இருக்குது. லைவுக்கு வந்தால் உங்ககிட்ட என்ன பேசுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. என்ன பேசலாம்? ஏதாச்சும் கொஸ்டின் கேளுங்க, ஆன்சர் பண்ணலாம். என்ன தெரிஞ்சுக்கணுமோ கேளுங்க, ஆன்சர் பண்ணலாம். எனக்கு தனியாக என்ன பேசுறதுன்னு தெரியலை.
கிளைமேட் நல்லா இருந்தால் கூட ஊரை பார்க்கறதுக்கு காமிச்சிட்டு இருக்கலாம். இப்போ எதை காட்டுறதுன்னு தெரியல. இதோ நம்ம தோட்டத்தில் தான் வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. சரிப்பா, அப்போ நானும் போயிட்டு வரேன். இதுக்கு மேலே உங்களுக்கும் பேசுகிறதுக்கு என்ன இருக்குன்னு தெரியல, எனக்கும் என்ன பேசுறதுன்னு தெரியல. ஸோ நான் ஆல்ரெடி 2 வீக்ஸ் லீவ் எடுத்துட்டோம்ல. நான் நாளைக்கு பெங்களூர் கிளம்புறேன். வெனஸ்டேலேருந்து வீடியோ நீங்கள் சேனலில் எதிர்பார்க்கலாம். வெனஸ்டேலேருந்து வீடியோ ரெகுலராக வரும். ஓகேவா? இப்போ 2 சீரீஸ் வந்திருக்கு. 4 எலமெண்ட்ஸ் ஒன்று, டினைன் லவ். 4 எலமெண்ட்ஸ் ஆல்ரெடி ஒரு சேனலில் போட்டாங்க. ஸோ நம்ம டினைன் லவ் பார்க்கலாம். டினைன் லவ் ஆஃப்டர் மேரேஜ் நல்லாயிருக்கும், அதை நம்ம எதிர்பார்க்கலாம். அப்புறம் ஸ்கூல் லவ் ஸ்டோரி இருக்குது, அதையுமே நம்ம கண்டினியூ பண்ணலாம். அந்த 2 ஸ்டோரியும் சீக்கிரமே கண்டினியூ பண்ணி முடிச்சிருவோம். ஓகே, இப்போ நான் போயிட்டு வரேன்.
கிணத்து கிடக்கு பாருங்க, கூடெல்லாம் கெட்டு போயிடு. அந்த கிழக்க அந்த முக்கில கிடக்கு, அந்த முக்கில கொடுத்தாங்க. வாலி எடுத்துட்டு வா. வாலி எடுத்தவன் பறிக்கிறாங்க. குழாங்கு கட்டு போட
சரிக்கா சரிக்கா.
காலையில மழை வந்து நனைஞ்சு போய் அம்பா பேர் வாங்கிட்டாங்க.
ஆ சரி சரி.
போயிட்டோம். இப்படிங்க பட்டு
ஆ சீக்கிரம் என்னைக்குள்ள முடிச்சிருங்க. முடிச்சிருங்க மொத்தமாக. நாளைக்கு கொலை கட்டிடுவோம். காஞ்சிரம்ல கொலை.
காஞ்சிரும்.
ம் சரி.
இங்க வாங்க.
ஆ ஏக்கா சாக்கு கொடுத்து விட்டனே. ஆமாம்.
வரேன், மறுபடியும் ஒரு 3 மணிக்கு வரேன். இப்போ போயிட்டு அந்த பக்கம் ஆ எடுத்துட்டு வரேன்.
ஆ வரும்போது சாக்கு போட்டு வாங்க வந்து அது வேற வேணும் இல்லை என்ன?
ஆ சரி சரி.
ஆமாம்,
ம்.
இன்னும் யாருக்கும் சாக்கு ஆளுக்கு ஒரு சாக்கு போட்டு போயிடுவேன் என்ன? 3 மணிக்கு வாங்க.
ஆ சரிக்கா. ஆ
மனாமணி அம்மாவே ஆத்த பூரா விட்டு மேய்ச்சிட்டு போயிடுவாவா இந்த பொம்பளை.
ஆ இந்த வந்தாச்சோ?
ஆ யார் பூரா பேரும் வருது.
ஆமாம். முன்னாடிலாம் இதோ பாருங்க, கடை இப்படி தான் காய போட்டு எடுக்கிறது தோட்டத்தில். இந்தா இன்னைக்கு முடிஞ்சிடும். இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருக்கு. முடிச்சாச்சா பாட்டி?
புரிஞ்சாச்சும்மா, புரிஞ்சாச்சு.
ஆ
கடலை இப்படி பிடிங்கிட்டு கிடக்க, களை பறிக்கவும் ரெண்டாளுவ, ஒன்றுக்கும் ரெண்டாளுவ.
ஆ ஆ
அப்புறம் கடலை பிடுங்கும்போது கடலைக்குள்ளே வந்து விட்டு மேய்ப்பாளுவ.
ஆமாம். இந்த மேய்க்க ஆ ஆ
ம் மூடு பட்ட மூடு நீக்கு எப்படின்னு சொல்லி சொல்லி பண்ணாவ அதில் தான் இருக்காளோ.
ஆமாம், அங்கே தானே நிற்கவே. நேற்று அங்கே அந்த பக்கம் உள்ளே விட்டு ஆட மேய்ச்சாங்க.
ஆ
கிடக்கல. ஒரு 2 நாள் கழிச்சு வந்து கட்ட வேண்டியது தானே.
ஆ
அவிகளுக்கு அந்த அளவுக்கு அவ்வளோ அவசரமா இருக்கு.
அவ நடு உடம்புல பட்ட மூடாத கிடக்குது.
ம் ம்
ம் நான் இங்கே வந்தவள அங்கே பிடுங்கம்மா
ம் ம்.
ரெண்டு பேரும் இருந்தா.
ஆ
இங்கே வராத பறிங்க அப்படின்னு.
ம் ம்.
கடலை இல்லை இல்லை கடலை இல்லைன்னா கடலை இல்லைன்னா பறிக்க வேண்டியது தானே. அதுக்கு பறிச்சு இருந்தாலும் தருவாங்க.
ஆமாம் ஆமாம், பறிச்சதுக்கு தகுந்த தான் கொடுக்குறோமே. இருந்தா என்ன, இல்லை இல்லைன்னு என்ன?
ம்
அது எவ்வளோ பறிக்கிறாங்களோ கொடுக்குறோம். 5ல் 1 கொடுத்துருக்கு. வேலை முடிஞ்சு அப்போ இதோட.
போனாரு கொலைய சும்மா வச்சுருந்தான்னு சொன்னாரு.
ஆமாம், அவரு போனாட்டே அவ்வளோத்தையும் கட்டிட்டு 2000மோ 1500 இவ்வளோ கம்மியாக தான் கொடுத்தாராமே.
ஆ எட்டு பட்டுக்கு 300 கட்டு போட்டுருவாங்க.
ஆ.
அது விஜயம்மா இத்தனை கட்டு தான், 7 கட்டு இருந்தது. மூணு காசு
இவங்க அதுல 20 கட்டு தேரோங்கிறாங்க. வருமானம் 20 கட்டு.
சரிம்மா.
3 பேர் கட்டணும் 20 கட்டு வரோங்கிறாங்க.
இல்லை
ஆ.
3 பேர் 2 பேரும் காணும் கட்டுக்கு.
ஆ, 2 பேர்லாம் காணாது. 3 பேர் வேணாம் 20 கட்டு வரோம். கட்டு 300 6000 ரூபா வரும் அப்படின்ட்டு இப்ப சொல்லிட்டு இருக்கேன்.
சரி எங்கேயோ அவ்வளோ அதுலேயும் கட்டி சரியா. இதில் வந்ததும் நான் கூப்பிட்டேன், நாளைக்கு போகலாம் வரல.
ம்.
போகிறது ஒரு இல்லை அங்கே கேரளா.
கடலை காய போட்டியே? காய போட்டிருக்கியே?
ஆமாம்,
வீட்டுக்கா?
முதல்ல இடாமல் இருந்தான்ல, அது காயப்பட்ட துணி
ஆமா. ஓ, அப்ப போட்டதா?
அது கூட இல்லை.
ம்.
அவ காய போட்டு அதை அள்ளியாச்சு.
ம்.
அதில் கொஞ்சம் எடுத்து வந்தாங்க.
ம். ம்.
அதை காய போட்டாச்சு இல்லை. பிறகு அது கூட இந்த கடலை கொஞ்சம் காய போட்டால் அது சேர்த்து போட்டு போகலாம்ல.
ஆமா. அது கொஞ்சோண்டா இருந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம், அவ்வளோ மழையெல்லாம் கொஞ்சம் நனைஞ்சது.
ம். காலையில வேற லைட்டா தூறல் போட்டுச்சே.
கடவுளே தான் இருந்தேன்.
<laughs>
இதையும் நனைஞ்சிரும், கொடையும் நனைஞ்சிரும், கடவுளே அப்படின்னு
ஆமா. ஆமா. ம்.
அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிகிட்டே இருந்தாரு. வந்த வரத்துக்கு மேகம்லாம் அடக்க முடியல.
ஆமா. அப்படி இருட்டிக்கிட்டு வந்ததே மழை வர்ற மாதிரி இருந்தது.
கஷ்டப்பட வையாதையும் அப்படின்னா
ம். ம்.
அம்மா நினச்சிட்டுப்பா தலையத்துக்கு வரையே இல்லைன்னு.
ம். நீங்க தான் இங்க விலைக்குள்ள கிடக்குறீங்களே.
சோறு வாங்கிட்டு தந்தா இதுக்குன்னு வாங்கிட்டு வந்தேன்.
ஆ.
முறுக்க தண்ணி போயிட்டும் போனேன்.
ஆ.
வேண்டாம்
ம். ம்.
அப்படின்னு சோறு கொஞ்சம் சத்தா வெளியோட 2 பேர் 5 பேர் வேண்டாமா அப்படின்னு அவருக்குலாம் வச்சாலே இருக்குது.
ம். ம். அது எதுக்கு?
அது
அது ஒண்ணும் இல்ல. வந்து சாப்பிட்டுட்டு போனோம்.
வாங்கிட்டு வந்தானே ஒரு கிண்ணத்தை கொடுத்து விட்டேன்.
ஆ. சாப்பிட்டீங்கல்ல?
கிண்ணத்தை கொடுத்துட்டேன்.
ஆ.
எனக்கு பிடிக்காதுன்னு முகூர்த்தத்தை இன்னைக்கு காரியத்தை இன்னைக்கெல்லாம் வேண்டாம்.
சரி, சரி. ஆ.
சரி பாட்டி, வரேன், நானும் கிளம்புறேன்.
நீ ஊருக்கு போறியோ?
நான் நாளைக்கு கிளம்புறேன். அக்கா அண்ணன் எல்லாம் என்ன கிளம்புறாங்க. ம் ம். அதான் கொஞ்சோண்டு பச்சை கடலையா வேணும்னு கேட்டுட்டு போனேன், அயலுக்கு கொண்டு போறதுக்கு. அது எல்லாத்தையும் மொத்தமாக அப்படியே கொம்பு செடி எல்லாம் போட்டு அத்து போட்டு வச்சிருக்காங்க. வியாபாரி பார்த்துட்டு அவர் எடுக்கிறதுக்கு யோசிக்கிறாரு. அவர் தெரு தெருவா போய் விற்கிறவரு. கடலை அப்படி தூசியுமா அதான் கடலை அவங்க வாங்க மாட்டேங்கிறவல்ல.
சரி சரி.
ஆ ஆ. அதான் அவர்
நீ யாருக்கு கொடுத்தா?
அன்னைக்கு இந்த இங்கே வந்தார்ல ஒரு ஆளு, காலில் கட்டு போட்டுட்டு, அவரு தான்.
ஆமாம். இது வேண்டானா நேரத்துக்கு இறந்துட்டோமே.
இல்லையே, அன்னைக்கு பீட்டர் மாமா வாங்கிட்டு போனாரு, அதுக்கு என்ன காசு வரல. அவரு ஒரு ஆள்.
வெள்ளப்பழம் வெள்ளப்பழம்
ஆ இல்லை இல்லை, அவங்க வரல. இவரு மொத்தத்தை எடுத்துட்டு போயிட்டாரு. கம்மியாக தானே பறிக்காங்க.
அதான் அங்கே வரட்டுமே வந்தாரு.
ஆ ம் ம்
இருமே இருமே விளையுதுங்க இதுதான் அப்படின்னு
ம்
செய்யா கடவுளில் அந்த கடலை கிடைக்கும்.
ம் ம் ம்.
யாரை சொல்லிவிட்டேன். அந்த வீட்டு வாங்கி தந்தது என்ன ரூபா தரலையே.
ஆமாம்,
அன்னைக்கு எத்தனை கிலோ கொட்டியே, நேற்று எத்தனை கிலோ கொட்டியே?
நேற்று 2 நாளாக 90 கிலோ அவ்வளோ வந்துச்சு. 80 90 வந்துச்சு.
அதுக்கு முந்தி
அதுக்கு முன்னாடி அது ஏதோ எழுதி வச்சிருக்கிறாங்க பீட்டர் மாமா கிட்ட போட்டது மட்டும்.
சும்மா சொல்லு.
இடையில கல்யாணத்தன்னைக்கு கடலை போடுங்களல்ல, அதனால அவர் வரல, அப்படியே போயிட்டாரு.
ஆ ம்.
அது இனி அவங்கள பார்த்து தான் காசு வாங்கணும்.
முதல் அன்னைக்கு அந்த பிள்ளை பறிச்சது கொடுத்தீங்களா?
ஆமாம், அது அன்னைக்கு கொடுத்தாச்சு.
நட்டம் வருதோ?
அது நட்டம்தான். கடலை 4000 ரூபாய்க்கு வருது, அயலுக்கு 1500 ரூவா 2000 ரூவா அயலுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு. அப்புறம் நட்டம் தானே.
நம்ம வரையில என்ன நடக்காது.
ஆமாம், இந்தாட்டி இங்கே எட்டியே
ஐயோ மாடு எங்கே வருது?
அவிதான் அதில் நின்று புல்லு பிடுங்கிட்டு இருக்காவ மாட்டை விட்டுட்டு.
போய் இங்கே விட முடியாத அளவுக்கு நான் வெள்ளமே வந்து சாப்பிடல.
ஆ ஆ. ஆமாம், அதில் இன்னும் அந்த பக்கம் செடி நிற்குதே.
ஆ
அதில் இன்னும் செடி நிற்குதே பிடுங்காம. பச்சை கொலையே நிற்குதே.
பசங்க நிற்கிது.
ஆமாம் நிற்கிது. அதேதான் மாட்டை விட்டு மேய்க்கிறவ. அப்பா அப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் கிளம்புறேன். டாட்டா. பக்கத்தில் ஒரு பாட்டி இருந்தாங்க, பேசிக்கிட்டே இருந்துட்டேன். ஓகே, போயிட்டு வரேன். ஏ தம்பி.